ஹாய் ஹலோ வணக்கம். இது சண்டே மினி விலாக். இன்றைக்கி ஹஸ்பண்ட் சென்னை போயிருந்தார். இன்றைக்கி தான் ரிட்டர்ன் வராரு. ஸோ அதனால் மார்னிங் பிக் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போகும்போதே சரி வெளியிலே காஃபி சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பல்லடத்தில் இருக்கிற சக்தி ஹோட்டலில் போய் காஃபி சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வரையில அப்படியே ஃபிஷ் வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லடத்தில் இருக்கிற ஃபிஷ் கடைக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு மத்தி மீன் மட்டும் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே நிறையா மீன் வச்சுருந்தாங்க. பிளாக் கலரில் இந்த மீன் பார்த்தேன், புதுசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எப்பயும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. கேட்டதுக்கு இது சுருளி மீன், இந்த சீசனுக்கு மட்டும்தான் இது வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலரில் இருந்துச்சு. நீங்களும் இதுக்கு முன்னாடி யாராவது இந்த மீன் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ரிட்டர்ன் வரையில் அவருக்கு கார்னால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருந்தார். எங்கே ஓட்டுவாருன்னெலாம் தெரில, பட் அவர் வாங்கினார். அப்புறம் பாப்பாவுக்கு ரெண்டு கலரிங் புக் வாங்கிட்டு வந்துட்டோம். ரிட்டர்ன் வரையில் அப்படியே சிக்கனும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கன் குழம்பு வச்சுக்கலான்னு சொல்லி சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்த உடனே ஃபிஷ்ஷை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி காய வச்சு வச்சுட்டேன். ஸோ அப்புறம் அப்படியே எல்லாமே சிக்கன் குழம்பு வச்சுட்டு அதே மாதிரி பிரியாணிக்கு ரெடி பண்ணியிருந்தோம். பிராய்லர் அரை கிலோ எடுத்திருந்தோம். பிராய்லர் வந்துட்டு பிரியாணி செஞ்சுட்டு ஃபிஷ்ஷும் வந்துட்டு ஃபைனலாக பொரிச்சிட்டு லஞ்சு சாப்பிட்டாச்சு. Biryani, chicken biryani and then chicken gravy, அப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.